ஈரோட்டை உலுக்கிய இரட்டை கொலை, பகலில் வேலை இரவில் கொள்ளை, இவர்கள்தான் அந்த கொடூரக்காரர்கள். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இது போன்ற நியூஸில் ஆர்வம் இருக்குன்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நமது சேனலுக்கு தெரிவிங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே வலசு கிராமத்தில் உள்ள பகுதியில் ராமசாமி, இவருக்கு 75 வயதாகுது. 65 வயதான பாக்கியம் தம்பதியினர் வசித்து வந்துள்ளனர். இவர்கள் ஒரு தோட்டத்து வீட்டில் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு தனியாக வசித்து வந்த நிலையில் 2 மகன்கள் மற்றும் ஒரு மகள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் திருமணம் ஆகி தனித்தனியாக வசித்து வரும் நிலையில் கடந்த 1ஆம் தேதி இவர்கள் மகன் கவின் சங்கர் தன்னுடைய பெற்றோருக்கு போன் மூலம் தொடர்பு கொண்டுள்ளார். அப்போது அவர்கள் போனை எடுக்காததால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் சொல்லி வீட்டில் சென்று பார்க்கும்படி கூறியிருக்காரு. அப்போது வீட்டில் துர்நாற்றம் வீசியதால் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டு உடனடியாக வரவழைக்கப்பட்டனர். அவர்கள் வீட்டை திறந்து பார்த்தபோது கணவன் மனைவி இருவரும் சடலமாக கிடந்ததும் 12 சவரன் தங்க நகைகள் காணாமல் போனதும் தெரிய வந்த நிலையில் இது குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வந்தது. தொடர்பான வழக்கில் 12 தனிப்படை போலீசார்கள் அமைக்கப்பட்டு விசாரணையும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. இந்த நிலையில் நேற்று காவல்துறையினர் இந்த கொலை வழக்கில் 3 பேரை கைது செஞ்சிருக்காங்க. தற்போது மீண்டும் ஒருவரையும் கைது செஞ்சிருக்காங்க. அதன்படி ரமேஷ், மாதேஸ்வரன், ஆச்சியப்பன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இவர்கள் மீது ஏற்கனவே 19 வழக்குகள் நிலுவையிலும் இருக்கிறது. இந்த வழக்கில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ள ஞானேஸ்வரன் நகைக்கடை உரிமையாளர் என்பது தெரிய வந்திருக்கு. அவர்கள் மூவரும் கொள்ளையடிக்கும் நகைகளை விற்று கொடுப்பதை ஞானேஸ்வரன் வேலை என்பது விசாரணையில தெரிய வந்திருக்கு. மேலும் இவர்கள் பகலில் வேலைக்கு போகும் நிலையில் இரவு நேரத்தில் தனியாக இருக்கும் வீடுகளை குறிவைத்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வந்துள்ளதும் தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் பயத்தையும் உண்டாக்கியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.